சூர்யா வீடு சென்னை, பெரிய பங்களா வீடு. சூர்யாவின் அம்மா லக்ஷ்மி. சூர்யா ஹீரோ. சூர்யா சகோதரி Revathi. Office assistant Jennifer, office assistant Prasad. Surya அழகான ஸ்டைலிஷ் பிசினஸ்மேன். வெளி உலகில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவர். ஆபீஸ்ல எல்லாரும் அவரை கண்டு பயப்படுறாங்க. ஆனா வீட்டுக்குள் வந்த உடனே அம்மா லக்ஷ்மியை கண்டு புழுவா மாறுறான். அம்மா சொல்வதெல்லாம் ஆமாமா என்று ஒத்துக்கிறான். சூர்யா, ஆபீஸ்ல என்ன மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வீட்டுக்குள்ள என் வார்த்தை கேட்கணும், புரியுதா? சூர்யா சிரிப்பு முகம். ஆமாம்மா, உங்க கூட எப்பவும் வாதம் பண்ணல. லக்ஷ்மி, சூர்யா, ஆபீஸ்ல நீ எவ்ளோ ஸ்ட்ரிக்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா வீட்டுக்குள்ள என் வார்த்தை தான் இறுதி. சூர்யா ஸ்மைல். ஆமாம்மா, உங்க கூட வாதம் பண்றது என் ஜீவனே இல்ல. கமலி வீடு சாதாரண நடுத்தர குடும்பம். அம்மா சாந்தி, அப்பா செல்வம். கமலி ஹீரோயின். கல்லூரி தோழி மாலா. கமலி சோம்பேறி, அதிகாலையில தூங்கிக்கிட்டே இருக்கும். அம்மா சாந்தி புலம்பிக்கிட்டே வீட்டு உணவும் எல்லா வேலையும் எல்லாம் செஞ்சுடுறா. சாந்தி சவுண்ட் வாய்ஸ். கமலி, 7 மணி ஆயிடுச்சு, இன்னும் படுக்கையிலா? கல்யாணம்னா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கணவன் வீட்டுல இதை செய். சாந்தி, கமலி, 7 மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்குறியா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே படுக்கையில படுத்து கிடக்க போறியா? கமலி சொல்லிச்சு. அம்மா, ரொம்ப புலம்பாதீங்க, காஃபி குடிச்சிட்டு கிளம்புறேன். சாந்தி ஆங்க்ரி வாய்ஸ். கமலி, வீட்டு வேலையம்னா உதவல, படிக்கிறதுலயும் ஸ்ரத்தை இல்ல. இப்படி இருந்தா நாளை உன் கணவன் வீட்டுல யார் உன்னை பொறுத்துவாங்க? கமலி ஹை வாய்ஸ். அம்மா, எப்ப பார்த்தாலும் நீங்க கல்யாணம் கல்யாணம் தான் பேசுறீங்க. நான் என் மாதிரி வாழ்ந்தா கூட பிரச்சனையா? இப்படி இருந்தா யாரு உன்னை பொறுத்துக்குவாங்க? அம்மா அவளுக்கு coffee, tiffin, lunch box ready பண்ணி கொடுக்கறா. கமலி முகம் சுளிச்சு காஃபி குடிச்சிட்டு கல்லூரிக்கு போறா. கல்லூரி கிளாஸ். கமலி, மாலா மற்றும் மற்ற மாணவிகள். ஆசிரியர், இன்று தமிழ் பாடம். உங்களுடைய எதிர்கால கணவன் எப்படி இருக்கணும் சொல்லுங்க. மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. மாலா, எனக்கு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் நல்லா ஜாலியாக எப்பவும் சிரிக்கிறவா இருக்கணும். ஆசிரியர், சரி கமலி, நீ சொல்லு. கமலி கற்பனையா, என் கணவன் ரொம்ப நல்ல மனசுக்காரர் இருக்கணும், பெண்ணை மதிக்கணும், வீட்டு பொறுப்பை எடுத்து நடத்தணும், எனக்கு எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். ஆசிரியர் ஸ்மைல். சரி கமலி, உன் எதிர்கால கணவரை பற்றி நீ சொன்னது நல்லா இருக்கு. ஆனா அந்த மாதிரி நல்ல மனசுக்காரன் கிடைக்க கஷ்டம்தான். மாலா, ஹ ஹா, அடடா கமலி, நீ சொல்ற மாதிரி ஹீரோ கதையில தான் கிடைக்கும். ரியல் லைஃப்ல அந்த மாதிரி ஆள் இருக்கேன்னு நம்புறியா?
மாலா கிண்டல் பண்ணி, அடே அவ்ளோ நல்ல மனுஷன் கிடைக்கும்னு நினைக்க கஷ்டம்டா. அந்த வார்த்தை கமலியின் மனச துளிச்சு போயிடும். சோகமாக வீட்டுக்கு போகிறாள். கோயில் சந்திப்பு. முருகன் கோயில். சூர்யா பிறந்த அன்னதானம் பண்ண வந்திருக்கிறான். கமலி மனசு கலங்கி பிரார்த்தனை செய்ய வந்திருக்கிறாள். கோயிலில் சூர்யா போன் எடுத்து பேசுறான். கமலி சினம் கொண்டு, இங்க கோயில், பிரார்த்தனை பண்ற இடம், வீட்ல மாதிரி பேசுறீங்களா? சூர்யா அமைதியா வெளியே போய் பேசுறான். அங்கிருந்தே சின்ன சண்டை கிளம்புது. பிறகு வெளியே பூக்கடை அருகே காரு வந்து மோதி கமலியை பயமுறுத்துது. சூர்யா தான் காரிலிருந்து இறங்குறான். கமலி கோபமா, யாருங்க உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தது? சாக்கடா ஓட்டுறீங்களே. சூர்யா கோபமா அவளோட கையை பிடிக்கிறான். அவள் கன்னத்துல அடிச்சிடுறா. கமலி கத்திட்டு, ஆம்பளையா நீங்க? குரோதத்துல சூர்யா கடைக்காரர் இருந்த மஞ்சள் கயிறு தாலி எடுத்து அவளோட கழுத்துல கட்டிடுறான். சூர்யா, இப்போ நான் தான் ஆம்பளைங்க, நீ என் பொண்ணு. கூட்டம் அதிர்ச்சி. கடைக்காரர் பயந்து அவன் காசு கேட்காமலேயே நின்னுடுறான். கமலி வீடு. சூர்யா கமலியை அவளுடைய வீட்டுக்கு விட செல்கிறான். அம்மா சாந்தி அதிர்ச்சியா, கழுத்தில் தாலி, பக்கத்துல பையன். சாந்தி அடி போட முயற்சி. நீ சொன்னது கோயில் போறதா? இது என்ன காதல் கல்யாணமா? சாந்தி அதிர்ச்சி கோபத்துடன், கமலி நீ கோயிலுக்கு போறதாம் சொன்ன, ஆனா கழுத்துல தாலியோட பையனோட வந்து நிக்கிறது என்னது இது? என் கண்ணை குத்துற மாதிரி இருக்கு. கமலி அழுது கொண்டே, அம்மா நானே எதுவும் பண்ணல, கோபத்துல அவனே என்ன கட்டிக்கிட்டான், நானும் பயந்தே போயிட்டேன். செல்வம் அப்பா சூர்யாவை நோக்கி, மாப்பிள்ளை என்று சொல்ற மாதிரி சரியா? எங்கள் பொண்ணு மனசு கேட்டாம நீ தாலி கட்டுற உரிமை உனக்கு யாரு கொடுத்தது? லக்ஷ்மி சூர்யா அம்மா சமாளிக்க முயன்று, என் மகன் நல்லவன் தான், ஆனா இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி செய்றான், எனக்கு தெரியாது, ஆனாலும் நடந்துருச்சு, இனிமேலாவது சாந்தியா? கமலி அழுது சொல்கிறான் நடந்ததெல்லாம். சாந்தி அப்பா செல்வம் சூர்யா குடும்பத்தையும் அழைக்கிறாங்க. லக்ஷ்மி சூர்யா அம்மா, என் மகன் நல்லவன் தான், ஆனா இப்படி செய்றான், எனக்கு தெரியாது. இரு குடும்பமும் விவாதம். முடிவா சிம்பிள் reception வைத்து கமலியை சூர்யா வீட்டுக்கு அனுப்ப முடிவெடுக்கிறார்கள். சாந்தி கமலி அம்மா கண்ணீர் மல்க, என்ன நடந்தாலும் நடந்துருச்சு, இனிமேல் எங்க பொண்ணு நல்லா வாழணும், அதான் என் ஆசை. லக்ஷ்மி சூர்யா அம்மா அன்போடு, கமலி இனிமேல் நீ என் வீட்டு பெண்ணு, என் மக மாதிரி பாத்துக்கிறேன். சூர்யா மெல்லிய சிரிப்போட கமலிய நோக்கி, எதுவாக நடந்தாலும் இப்போ நானும் நீயும் ஒரு பாதைதான், உன்னை நான் கவனிச்சுக்கிறேன். சாந்தி, எங்க வீட்ல இப்படி சின்னதா reception நடக்கிறதுனாலும் எங்க மனசோட ஆசை பெரியதுதான், கமலி நல்லா வாழணும். செல்வம் அப்பா, எதுவும் பிளான் பண்ணாம நடந்த கல்யாணம் தான் இது, ஆனா இனிமேல் மகிழ்ச்சியா குடும்ப ஒற்றுமையோடு வாழணும் என்பதுதான் எங்கள் வேண்டுகோள்.
லக்ஷ்மி சூர்யா அம்மா, என் மகனுக்கும் கமலிக்கும் இனிமேல் சின்ன சின்ன சண்டை வந்தாலும் அன்பால சுமக்கணும். கமலி, நீங்க என் வீட்டு பெண்க, என் மக மாதிரி பாத்துக்கிறேன். சூர்யா சிரித்துக்கொண்டு கமலியை பார்த்து, நாம் இருவருக்கும் வாழ்க்கை இப்போதான் ஆரம்பம். உன்னை நான் கவனிச்சுக்கிறேன். ரேவதி சகோதரி குஷியோடு, அண்ணா அண்ணி இப்போ எங்க வீட்டுக்கு வராங்க. இனிமேல் இந்த வீடு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சூர்யா வீடு புதிய வாழ்க்கை தொடக்கம். கமலி அழுது அழுது புதிய மணவாட்டியாகிறாள். லக்ஷ்மி அன்போடு, மகளே, இது உன் அறை. ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடு. கமலி மனது கலங்கினாலும் அவளுடைய அழகு சூர்யா கண்களில் ஒளிர்கிறது. சூர்யா மனசுக்குள்ள, அவளோட கோபம் கூட அழகுதான். இரவு. சூர்யா படுத்து தூங்கிடுறான். கமலி பாத்ரூம்க்கு சென்று மனதில் சிந்திக்க, நல்லா நீ குளிச்சுக்கணும். ஆனா இப்போ இரவு மாதிரி இருட்டு, கவனிச்சு நடக்கு. ஐயோ, லைட் இல்லாம இவ்வளவு இருட்டு, நன்றாக நடக்க முடியல. கமலி பயந்து போய் படுக்கை நோக்கி விழுந்து சுயமாக, நான் கவனிக்கணும் இதெல்லாம். கமலி உள்ளே நுழைந்ததும் மனதில் இப்போதெல்லாம் அந்நேரம் எப்படியோ பயமா இருக்கு. லைட் இல்லை, நல்லா கவனித்துக்கொள். கமலி அந்த கருமமான இரவில் படுக்கை மீது தடவி விழுந்து, ஐயோ என்னடா இதே மாதிரி இரவில என் கால்கள் நடக்க கூடாதா? கமலி கண்ணீர் துடிச்சிட்டு படுக்கை பக்கம் படுக்கிறாள். மறுநாள் காலை. கமலி குளித்துவிட்டு புது சாரியில நனைந்த கூந்தல் கொண்டு இறங்குறான். சூர்யா சோஃபாவில் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தவன் அவளை பார்ப்பதிலே மூழ்கி போகிறான். சூர்யா மனசுக்குள்ள, அட இதுதான் என் மனைவியா? என் கண்களையே கவர்றாளே. புதிய வாழ்க்கையின் முதல் சண்டை. காலை சமையலறை, சூர்யா வீடு, கிச்சன். லக்ஷ்மி காலை வேளையில் கமலியிடம் சாப்பாடு செய்வதை கற்றுக் கொடுக்கிறாள். கமலி புதிய புடவையில் புடவை மடித்து கூந்தல் நனைந்து இருக்கும். லக்ஷ்மி அன்போடு, கமலி, வீட்டில் சாம்பார் எப்போதும் சற்று காரமாத்தான் இருக்கணும். சூர்யாவுக்கு காரம் பிடிக்கும். கமலி சிறு சிரிப்புடன், சரியம்மா, ஆனா நான் காரம் அதிகமா சாப்பிட மாட்டேன். லக்ஷ்மி, நீ சாப்பிடாதது பரவாயில்ல, ஆனா அவனுக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணணும். சூர்யா அங்கே வந்து கமலியை கவனிக்கிறான். அவள் சமையல் பண்ணும்போது கூந்தல் கன்னத்தில் விழ அவன் கண்களிலே சிறு ஈர்ப்பு. சூர்யா மந்தமாக சிரித்து, அட நீங்க சமைப்பீங்களா? நானும் எப்பவுமே உன்னை சாப்பிடவே தெரியாத மாதிரி நினைச்சேன். கமலி சினமுடன், என்னதான் சாப்பிட தெரியாம இருந்தாலும் ஆம்பளவங்க மாதிரி யாரையும் கோவில்ல தாலி கட்டி வச்சதில்ல. சூர்யா உடனே சிரிப்பை அடக்கி கொண்டு முகம் சீரியஸ் ஆகிறது. Dining table. காலை உணவு நேரம். கமலி சாப்பாடு பரிமாறி வைக்கிறாள். சூர்யா பத்திரிகை படிக்கிறான். இருவருக்கும் சிறிய சண்டை சுருக்கமான வார்த்தைகளில் ஆரம்பிக்கிறது. சூர்யா, உண்ணும்போது சாம்பார்ல உப்பு கொஞ்சம் குறைச்சிருக்கு. கமலி முட்டிக்கொண்டு. அப்படியா? அப்போ நீங்களே நாளைக்கு செய்து பாருங்க. சூர்யா சிரிச்சபடி. நான் ஆபீஸ் நடத்துவேன், சாம்பார் வேறா? கமலி. ஆபீஸ்லயும் யாரும் உங்க குரலை கேட்டு பயந்துட்டு வேலை செய்றாங்க. ஆனா இங்க வீட்டுல சிறு இடைவெளி, உங்க கத்தல நான் கேட்க மாட்டேன். அந்த வார்த்தை சூர்யாவை கொஞ்சம் அதிர்ச்சிப்படுத்துகிறது. அவன் கண்களில் கோபமும் சிறு ஈர்ப்பும் கலந்து தெரியும். படுக்கையறை. மாலை நேரம். கமலி படுக்கையறையில் புத்தகம் படிக்கிறாள். சூர்யா லேப்டாப் வைத்து வேலை பார்க்கிறான். இருவருக்குள்ளும் அமைதி. திடீரென்று மின்சாரம் போகிறது. இருட்டில் கமலி பயந்து சூர்யாவை நோக்கி நெருங்குகிறாள். கமலி பயத்துடன். ஐயோ, மின்சாரம் போயிடுச்சு, இருட்டுல எனக்கு ரொம்ப பயம். சூர்யா அவளை கவனித்து புன்னகையுடன் அருகே வந்து மெதுவாக கையை பிடிக்கிறான். சூர்யா மெல்லிய குரலில். பயப்படாத, நான் இருக்கேன். கமலி சிறிது நடுங்கி. நீங்க எனக்காக அக்கறை காட்டுறீங்களா இல்ல மொக்க பண்றீங்களா? சூர்யா சிரிப்பு முகம் அவளின் கண்களில் பார்க்கிறான். அக்கறையா இல்ல அதைவிட அதிகமா? என்னவோ தெரியல. சின்ன சின்ன மின்னல் பளிச்சிடும். அந்த வெளிச்சத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். மனசுக்குள்ளேயே ஈர்ப்பு அதிகரிக்கிறது. ஆனால் கமலி உடனே அவனிடமிருந்து விலகி நிற்கிறாள். கமலி சத்தமில்லாமல். இன்னைக்கே என் மனச கொள்ளையடிக்கிற மாதிரி இருக்காதீங்க. நான் இன்னும் ரெடி இல்ல. சூர்யா மெல்ல சிரித்தபடி. பரவாயில்ல, நாளைக்கு நேரம் இருக்கு. நீ ரெடியாகிற நாள் வரைக்கும் நான் காத்திருக்கேன். லக்ஷ்மியின் அறை. லக்ஷ்மி இருவரையும் கவனித்து மனசுக்குள் சிரிக்கிறாள். லக்ஷ்மி தனக்குள். இதுதான் என் சூர்யாவுக்கு பொருத்தமான பெண். சண்டை போட்டாலும் அந்த சண்டையிலேயே காதல் மறைந்திருக்கு. மறைந்த காதல் முளைக்கும் தருணங்கள். மழை இரவு. சூர்யா வீடு மாடி. வெளியில் மழை கொட்டி கொட்டி பெய்யுது. கமலி மாடியில நின்று மழையை ரசிக்கிறாள். கூந்தல் நனைந்து புடவை நனைந்து கவர்ச்சியா ஒட்டி கிடக்கும். சூர்யா கீழே இருந்து பார்த்து கொண்டு வருகிறான். சூர்யா சிரிப்பு முகத்தோடு அருகே வந்து. மழை பார்க்கறது நல்லதுதான். ஆனா இப்படியெல்லாம் நனைஞ்சா காய்ச்சல் வாங்கிக்கிறீங்க. கமலி கிண்டலாக. கவலைப்படாதீங்க, நான் நோயா ஆனாலும் உங்களுக்கு சும்மாதான். சூர்யா சிறிது கடுமையா அருகே நெருங்கி. நீ என்ன சொல்ற? உன் சின்ன சின்ன.